அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு தேதி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. வார வாரங்க புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த கொப்பரை ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு மூட்டைகள் இல்லைங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா நாலு கோடியே மூணு லட்சம் ரூபாய்ங்க. இதுலிங்க அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோங்க குறைந்தபட்சமாக இரநூத்தி பதினெட்டு ரூபா எழுபத்தெட்டு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா ஐம்பத்தஞ்சு காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே போன ஏலத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினோரு ரூபா அறுபது காசுல இருந்துங்க இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. கிட்டத்தட்ட கிலோவுக்கு அஞ்சு ரூபா ஏறி இருக்குதுங்க. அடுத்தபடியாக முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி அஞ்சு ரூபா ஐம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே போன ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி தொண்ணூறுரூவா அறுபது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினெட்டு ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு முதல் தர கொப்பரை ஏழு ரூபா வரைக்கும் உயர்ந்திருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தஞ்சு ரூபா எண்பத்தொம்போது காசு இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபா எழுபத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே போன வாரம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபத்தஞ்சு ரூபா எண்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பன்னெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்துங்க. போன வாரத்தோட இந்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா அதிகமாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலுங்க நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலுங்க இப்போ நீங்கள் கொப்பரை உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுடைய கண்ணோட்டத்தில் நாங்கள் சொல்கிறோங்க, கொப்பரை உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு ஒரு டிப்ஸுங்க. நீங்கள் தேங்காய் கொள்முதல் பண்ணும்போதுங்க ஒரு இருபத்தி ஆறு பர்சன்ட் கணக்கு வச்சு தான் தேங்காய் நீங்கள் கொள்முதல் பண்ணணுங்க. அதாவதுங்க நீங்கள் ஒரு டன் தேங்காய் கசங்கல்காய் ஒரு டன் வாங்கினீங்கன்னா ஒரு இரநூத்தறுபது கிலோங்கிறது கண்டிப்பாக கொப்பரை அவுட்டன் கிடைக்குங்க. இரநூத்தி அறுபதுலேருந்துங்க இரநூத்தி எண்பது டு முந்நூறு கிலோ வரைக்கும் ஒரு ஏரியாவை பொறுத்துங்க, சீசனை பொறுத்து பருப்பு அவுட்டன் கிடைக்குங்க. நீங்கள் அதாவதுங்க ஆயிரம் கிலோ கொப்பரை வாங்குறீங்க அப்படின்னா இரநூத்தறுபது டு முந்நூறு கிலோ கொப்பரை கண்டிப்பாக நமக்கு அவுட்டன் கிடைக்குங்க. அதே மாதிரி நீங்கள் கொப்பரை உற்பத்தி பண்ணி விற்கும் போதுங்க நீங்கள் தொட்டியும் சேர்த்து விற்கணுங்க. தொட்டியும் சேர்த்து விற்றீங்கன்னா தான் நமக்கு லாபம் நிற்கிங்க. நீங்கள் தொட்டி விற்கலைன்னா லாபம் கண்டிப்பாக கட்டுப்படியாகி நிற்காதுங்க. இன்றைக்கி தொட்டி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் இன்றைக்கி வந்து கொப்பரை ரேட் வந்து லோக்கலில் வந்து வியாபாரி வாங்குறாங்கன்னா என்ன விலைக்கு வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தொட்டி வந்து என்ன விலைக்கு வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு யாராவது நீங்கள் தொட்டி வாங்குற வியாபாரிகள் இருந்தாலுமே நான் தொட்டி வாங்குறேன்னு சொல்லிட்டு உங்கள் நம்பரை கீழே போடுங்க. நான் நிறைய பேரும் தொட்டி எங்கே கொண்டு விற்கிறேன்னு தெரியாமல் நிறையா விவசாயிகள் தருமாறிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து உபயோகமாக இருக்குங்க. மேலும் இப்போ ஒரு டன் தேங்காய் வாங்கி நீங்கள் கொப்பரை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுது, இப்போ விற்றுட்டு இருக்கிற கொப்பரை விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதா அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி யாராவது பெருந்துறையில் போய் கொப்பரை விற்றுருந்தீங்கன்னா உங்கள் கொப்பரை என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.